பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அவர் 3ஆம் இடத்துல இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். இந்த மகர ராசி அன்பர்கள் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள்னே சொல்லலாம். இந்த வீண் பேச்சு இதெல்லாம் உங்ககிட்ட கிடையாது, டைம் பாசிங் இதெல்லாம் கிடையாது. உண்மையாக வேலை பார்க்கணுன்னா போய் கரெக்டாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் அவங்க. சின்சியர் சிகாமணிகள்னே சொல்லலாம் இந்த மகர கும்பராசி அன்பர்கள். என்ன இவங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்படி இருக்கின்றன பாருங்க. குரு 6ல் இருந்தாலும் குறை இல்லை, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. தொழில் உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார், ஒரு சூப்பராச்சு. அதுக்கப்புறம் 2ஆம் இடத்தை பார்க்குறார், அது டபுள், ரெண்டாவது சூப்பர். அது எல்லாத்தோட முக்கியம், 2ல் ராகு உட்கார்ந்து இருக்கிறது இன்னும் அதை விட பழம் நழுவி பாலில் விழுந்த கதை.
உங்களுக்கு 7 குடையவன் சந்திரன், அவரை பொறுத்தவரை 2.25 நாள் ஒரு ராசியிலிருந்து 12 ராசியும் கடக்கக்கூடியவர் அவர். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருப்பது சூப்பரோ சூப்பர், அருமையாக இருக்குது. புதனும் நல்ல நிலையில் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலையும் அவர் 9 குடையவன் ஆயிடுறாரு. அதனால் அவர் நல்ல நிலையில் இருக்கார். அவர் கடகத்தில் 8 நாள், 18 நாள் சிம்மத்தில் சூரியனோட, அதுக்கப்புறம் கடைசி வாரம் உச்சம் பெறுகிறார் தன்னுடைய வீட்டில். அப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. தொழில் ரீதியாக ஒரு மாறுதல்கள், ஒரு உத்தியோக ரீதியாக ஒரு மாறுதல்கள் இருக்கும். அந்த மாறுதல் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 2ஆம் இடத்துல எப்பவுமே இந்த இன்னொரு விஷயம் உண்மையை சொல்லி ஆகணும். ராசிநாதன் வக்ரம் பெறுவது சரியல்ல. அவர் 3ஆம் இடத்துல தான் வக்ரம் பெறுகிறார். இருந்தாலும் ராசிநாதன் வக்ரம் பெறுவது சரியில்லாத ஒரு நிலை. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அதான் அங்கே சூப்பர். இப்போ 2ல் ராகு இருந்தால் பிரம்மாண்ட நாயகன் 2ல் இருக்காருன்னு சொன்னால் குடும்பத்தை விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ விரிவாக்கம்னா ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும், கல்யாணம் ஆகி ஒரு டிக்கெட்டு வரும். இல்லை குழந்தை பிறக்கும், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஸோ அதுதான் குடும்ப விருத்தி, பண விருத்தி இருக்கும். எல்லாத்த விட முக்கியம் என்னன்னு சொன்னால் வருமானம் வழக்கத்தை விட சிறப்பாக கிடைக்கும், நல்லா கிடைக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, உச்சி குளிர்ந்து போயிடுவீங்க. 2ஆம் இடத்தில் ராகு இருப்பதே சிறப்பு. எல்லாம் ராகு மட்டும் இருந்தால் குடும்பத்தில் சண்டை வரும். வருமானம் இருக்கும், எல்லாம் இருக்கும். நல்ல, அதாவது பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்துவார் ராகு. ஆனால் உயிர் காரகத்துவத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்துவார், பிரச்சனையை கொண்டு வருவார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உள்ளது. சிறப்பாக இருக்குது சம்பாத்தியம். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. 10ஐ குரு பார்த்து 10க்குடைய சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? 7ல் இருக்கார். எல்லாமே சாதகமாக இருக்குது. அப்போ தொழில் வழக்கத்தை விட ரொம்ப சிறப்பாக உன்னதமான ஒரு நிலையை எய்தி நீங்கள் நல்ல சம்பாத்தியத்தில் சிறப்பு பெறுவீர்கள். இரட்டிப்பு வருமானம் இருக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், எந்த சலுகை எதிர்பார்க்குறீங்களோ அந்த சலுகையெல்லாம் கிடைக்கும். அது பெரிய விஷயம் இல்லைங்களா? வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். அது மட்டும் இல்லை, வாக்குஸ்தானம் வலுப்பெறுகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். வாக்கினை மட்டும் தொழிலாக செய்வாங்க சில பேர். அவங்க வழக்கறிஞர், ஜோதிடர், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஆசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், இதுபோல் மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ இல்லாத மவுசு இந்த மாதம் அதிகமாக நல்லா சூப்பராக பேசியிருக்காரு அவர். அந்த மாநாட்டில் அருமையாக அவர் பேச்சு பிரமாதமாக இருந்தது அப்படின்னு அவரை மேலிடத்தில் அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அந்த மேடை பேச்சாளர் எந்த சம்மந்தப்பட்ட துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் இருக்கிறோம். சரி, ஒரு பட்டிமன்றம் இருக்குது, பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கார். அவர் எப்பவும் இல்லாமல் ஏதோ 10ஓட 11 ஏதோ வந்தார் போனார்ன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தா அவரை பற்றி மீடியாக்களிலும் பத்திரிகைகளிலும் பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய திறமை வெளிப்பாடாகும். நல்ல முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. காலம் கிரகங்கள் கையில், நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. நாம் அதை செஞ்சோம் அதை செஞ்சோன்னு ஒன்றும் பீத்திக்க முடியாது. பீத்திக்கிறது அவங்க தற்பெருமை. ஆனால் கிரகங்கள் தான் ஒரு மனிதனை உருவாக்குகிறது, செயல்படுத்துகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், சனி பகவான் உங்களுக்கு 3ல் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்க்குறார். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை யாராவது கொண்டு வருவாங்க. எனக்கு வேலி இது வரைக்கும் நீங்கள் இருக்குதுங்க, நீங்கள் போட்டீங்க, இது தள்ளி வந்துட்டீங்க, செவுரு இது வரைக்கும் வரணும் வந்துச்சு, என்னுடைய இடம் ஒரு அடி போயிடுச்சு, 2 அடி போயிடுச்சு, இப்படி ஏதாவது ஒரு வீம்புக்குன்னா, ஏன்னா அவங்க வந்து அவங்க கரெக்டாக இருப்பாங்கன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க, நம்ம கரெக்டாக இருப்போம்னு நம்ம உண்மைன்னு பார்க்கும்போது அங்கே போய் பார்த்தா கட்சியில் ஒன்றும் இருக்காது, சுத்தம் அம்பக்காக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். உங்ககிட்ட டாக்குமெண்ட் இதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் எடுத்து போனீங்கன்னா, அளந்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அட அட பொற்காலங்க அவங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் நான் வீட்டில் இருக்கேன்னு சொல்ல முடியாது. அதுவும் வேலை வாய்ப்பு சிங்கிள் மட்டும் இல்லை, ரெட்டிப்பு வரை வேலை வாய்ப்பு. காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, நைட்டு ஒரு ஷிஃப்ட்டு.
கால்ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை. 2 இடத்துல அக்ரிமெண்ட் சைன் பண்ணி 2 சீரியலோ இல்லை 2 படத்துலேயோ பணியாற்றக்கூடிய ஒரு நிலை. நடிகர் நடிகைகள் மட்டும் இல்லை, டெக்னீஷியன் உள்பட நம்ம சொல்கிறோம். அப்படி ஒரு காலகட்டம். வங்கி, அரசு கருவூலம், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு இதெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட வந்து ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் சலுகைகள் இத்தியாதி நிறைய கிடைக்கும். ஆனால் இந்த ராசிக்கு 8க்குடைய சூரியன் 8இல் ஆட்சி பெறுகிறார். சில இடர்பாடுகள், இன்னல்கள் உங்களை தேடி வரும். எச்சரிக்கையாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை எப்படி வேணாலும் வெடிக்கலாம். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி 8ல் கேது வேறு இருக்குது. அதனால் அறிமுகம் இல்லாத நபர், அறிமுகம் இல்லாத இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். ஆனால் 9 குடையவன் இறுதியில் உச்சம் பெறுகிறார். அப்போது மாத கடைசி வாரம் உச்சம் பெறுகிறார்னா பாக்கியமான ஒரு சூழலை கொண்டு சூழல் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு. ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயித்தாலும் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, போராடினாலும் ஜெயிக்கக்கூடிய நிலை. 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக துவங்கலாம். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைக்கு போகலாம். கண்டிப்பாக கிடைக்கும், எந்த குறையும் இல்லை. அதாவது பத்திரிகையாளராகட்டும், மீடியாக்களை வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, ஃபைனான்ஸு, மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் யாராக இருந்தாலும் இந்த மாதம் நல்ல கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அம்சம். வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்து பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு வருமானம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபாடு. ஏன்னா 2ல் ராகு இருக்கார். மற்றபடி 6, 7, 8 நம்பர் கூட சூப்பராக தான் இருக்குது. அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அந்த நாட்களில் எந்த ஒரு புது ப்ராஜெக்ட் வேண்டாம், வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.